இன்றைய தினம் துர்காஷ்டமி, இதன் சிறப்பை பற்றி கூறவும்.
துர்காஷ்டமி அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு நமக்கு ஒன்பதாம் நாள் தான். ஸோ அந்த மகா நவமி அப்படின்னும் சொல்லலாம். நேத்திக்கு இந்த அஷ்டமியில கன்னியா பூஜை செய்யாதவங்க இன்றைய நாளில் அந்த கன்னியா பூஜைகளை வந்து செய்யலாம். இன்னைக்கு வந்து மா சித்தாத்ரி, ஸோ சித்திகளை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தேவி தான் இந்த சித்தாத்ரி அப்படின்னு சொல்றோம். அண்ட் இன்றைய நாள்ல இந்த மகா அஷ்டமியும் நம்ம செய்யறோம். ஸோ மகா அஷ்டமி அண்ட் மகா நவமி சேரக்கூடிய இந்த நாள் வந்து அதுவும் செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நாள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆஹ் இவ்வளோ நாட்களா இந்த நவராத்திரியை நான் எதுவுமே பண்ணலை, கொலு வைக்கல, பூஜை பண்ணலை, எனக்கு மற்றவங்க வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கே நேரம் சரியா இருந்தது அப்படிங்கிறவங்க இந்த நாளை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இன்னைக்கு நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த கத்திரிப்பூ நிறம், நம்ம கத்திரிக்காயில ஒரு பர்பிள் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த நிறம் தான். இந்த பர்பிள் நிறத்துல நீங்க புடவை கட்டிக்கிறதும் அம்பாளுக்கு இந்த நிறத்தை வந்து நீங்க ஆஹ் அலங்காரம் பண்றதும் ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ஸோ இது வந்து என்னன்னா நம்மளினுடைய அந்த பிரார்த்தனைகள் எல்லாத்தையுமே சித்தி பண்ணக்கூடிய ஒரு டே அப்படின்னு சொல்றதுதான். இன்றைய நாளில் முக்கியமா இந்த சாயங்கால நேரத்துல பர்பிள் நிறத்துல இருக்கக்கூடிய எந்த விதமான மலர்களையும் வைத்து நீங்க அர்ச்சனை பண்ணலாம். ரெண்டாவது, இந்த நிறத்தை நாம அணிந்து அந்த தேவியை நம்ம இன்வோக் பண்ணும் பொழுது நம்ம ப்ரே பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து சித்தியாகும். இன்னைக்கு நீங்க என்ன மாதிரியான ஒரு பிரசாதங்கள் எல்லாம் நெய்வேத்தியம் பண்ணலாம் அப்படின்னா ஒன்பது வகையான நெய்வேத்தியங்களை பண்ணலாம். இதுல நீங்க நவதானியம் போட்டு சுண்டல் பண்ணலாம். ஏன்னா ஒன்பது தானியமும் ஒன்னா சேர்த்து சுண்டல் பண்றது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா ஒன்பது வகை உங்களால முடியும் அப்படின்னு சொன்னா ஒன்பது வகையான அன்னங்கள் எல்லாம் வைத்து நம்ம நெய்வேத்தியங்கள் பண்ணி அந்த மா சித்தாத்திரியை நம்ம வணங்கணும் அப்படின்னா எல்லா காரியங்களும் நமக்கு சித்தி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு நமக்கு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியினுடைய ஒரு பூஜையும் நாம இன்னைக்கு பண்றோம். ஸோ நம்ம நாளைக்கு தான் வந்து ஆஹ் சரஸ்வதி பூஜையை கொண்டாடுறோம் அப்படின்னாலும் சரஸ்வதி தேவிக்கான உபாசனையை இன்னைக்கு நம்ம பண்ணலாம். அவளை வந்து இன்னைக்கு நம்ம ஆஹ் அம்பாளை வர்ணிச்சு நம்ம வந்து ஆவாகனம் பண்றதையும் சரஸ்வதி தேவியை இன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நவராத்திரி ஒன்பதாவது நாள் இன்னைக்கு அஷ்டமி மற்றும் நவமி, மகா அஷ்டமி மகா நவமி ரெண்டையுமே இன்றைய நாளில் நாம இந்த சாயங்கால நேரம் பூஜை பண்ணும் பொழுது அனைத்து விதமான சித்திகளும் நமக்கு கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த நவராத்திரியில இந்த நல்ல நாள்ல நம்ம தேவியை நினைத்து மகாத்மியம் படித்து அனைத்து விதமான சித்திகளையும் பெறலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.